அரசு வேலை கிடைக்கலன்னு தன்னையே ஒரு கவர்மெண்ட் ஆபீசரா அறிவிச்சிட்டு மோசடியில இறங்கியிருக்காரு ஒரு பலே ஆசாமி. உதகையில் உதயமான மோசடி மன்னனின் பின்னணி என்ன?
தமிழக அரசு முத்திரை பதித்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதிகாரியின் கையெழுத்திட்ட ஐடி கார்டு, காரில் இருந்தவாறு கத்தையாக பணம், மிடுக்கான தோரணை, இதையெல்லாம் பார்க்கும்போது இவரை அரசு அதிகாரி என்று சொன்னால் நம்பாமல் இருப்பது சற்று கடினம்தான். இந்த நம்பிக்கையை மூலதனமாக வைத்துக்கொண்டு பல லட்சங்களை ஆட்டையை போட்டிருக்கிறார் இந்த மோசடி மன்னன். இந்த புருடா ஆசாமியின் பெயர் மனோ. நாற்பது வயதாகிறது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அடுத்துள்ள ஓரசோலை பகுதியைச் சேர்ந்தவர். இவருக்கு திருமணம் முடிந்து மனைவி மற்றும் பிள்ளைகள் உள்ளனர். ஆரம்பத்தில் இருந்தே அரசு அதிகாரியாக வேண்டும், சைரன் வைத்த காரில் செல்ல வேண்டும் என்ற ஆசை மனோவிற்கு இருந்திருக்கிறது. ஆனால் பல முறை தேர்வுகள் எழுதியும் அவரால் தோல்விகளை மட்டுமே சந்திக்க முடிந்திருக்கிறது. என்னதான் அரசு வேலையின் அதிர்ஷ்ட காத்து தன்மேல் விழவில்லை என்றாலும் அதை பெரிதுபடுத்தாமல் அவரின் ஆசையை அவரே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். ஆம், தன்னை ஒரு அரசு அதிகாரி என பிரகடனப்படுத்திக் கொண்ட மனோ கோத்தகிரி பேரூராட்சி உதவி இயக்குநராக பணியாற்றி வருவதாக எல்லோரிடமும் கூறியிருக்கிறார். அதோடு உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட சில துறைகளில் அரசு வேலை இருப்பதாகவும் சிறிது பணம் செலவு செய்தால் அதை வாங்கிவிடலாம் என்றும் தனக்கு தெரிந்தவர்களிடம் கூறியிருக்கிறார்.
மனோன்றவன் அங்கே ப பஞ்சாயத்து யூனியனில் ஏடியா இருப்பதாக சொல்லி அரசு வண்டியிலேயே வந்து என்கிட்ட சில பள்ளி சான்றிதழ்லாம், பசங்களுடைய பள்ளி சான்றிதழ்லாம் கேட்டு அதை வெரிஃபை பண்ணி அதில் வந்துட்டு முதல் தவணையாக ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுங்க, அடுத்த ரெண்டாவது காம்ப்ரமேஷன் லெட்டர் வரும்போது மூணு லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சரை லட்சம் என்கிட்ட அவன் வாங்கிட்டான்.
தங்கள் குடும்பத்திலும் ஒரு அரசு அதிகாரி உருவாகிவிடுவார் என்ற நம்பிக்கையில் அந்த பகுதிவாசிகளும் அவர் கேட்ட பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
எப்படி ஒரு நூறு இரநூறு பேர் பக்கம் இருக்கும் சார். அது நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் கூட இந்த மாதிரி ஸ்டோன் ஹவுஸில் இருக்கிறவங்க கிட்டயெல்லாம் இந்த மாதிரி பணம் வாங்கி இந்த மாதிரி ஆர்டர் எல்லாம் கொடுத்துருக்காப்புல.
மனோவும் பணம் வாங்கியவர்களுக்கு அரசு முத்திரையோடு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் ஐடி கார்டையும் அச்சிட்டு கொடுத்திருக்கிறார். அந்த ஆர்டர்களை பெற்றுக்கொண்டவர்கள் சந்தோஷத்தில் அலுவலகத்திற்கு சென்று வேலையில் சேர நினைத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்த அதிகாரிகள் அது போலி ஆணை என சம்பந்தப்பட்டவர்களிடம் விவரத்தை சொல்லியிருக்கிறார்கள். தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்து கொதித்து போன பாதிக்கப்பட்டவர்கள் மனோவிடம் வந்து நியாயம் கேட்டபோது அவர் அதற்கான பதிலை மிரட்டல் தொனியில் கூறியதாக சொல்லப்படுகிறது.
நாங்கள் சில இடத்தெல்லாம் போயிட்டு எம்ப்ளாய்மெண்ட்டு கலெக்டர் ஆஃபீஸெல்லாம் போய் விசாரிக்கும் பொழுது இது வந்து அவன் ஃபோர் ஜீரோ பண்ணியிருக்கிறான் தெரிஞ்ச உடனே நாங்கள் வந்துட்டு பலமுறை போய் கேட்டோம் கேட்டோம் அவங்ககிட்ட. அவன் வந்துட்டு சரியான பதில் சொ சொல்லவே சொல்லவே இல்லை. அப்புறம் போலீஸில் எனக்கு ரிப்போர்ட் போட்டோன்னு சொன்னதுக்கு ஏற்கனவே நான் போலீஸெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன், போலீஸ்லாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு பே பேசுனதால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மாவட்ட ஆட்சியரிடம் அந்த ஒரு மனு கொடுத்தோம்.
கம்ப்ளைண்ட்
நேரடியாக கையில் போய் சொல்லி மேட்ரு சொன்னோம். மேட்ரு சொன்னதுக்கு உடனே அவங்க வந்து இதை பார்த்துட்டு உடனே சிவியராக ஆக்ஷன் எடுக்கணும்.
டக்கு நடவடிக்கை.
அப்புறம் எஸ்பி ஆஃபீஸுக்கு அவங்க எங்களை போக சொன்னாங்க. அங்கே போய் அந்த மேடம் கிட்ட போய் பேசணும். சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு அவனை போய் இங்கே அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்துட்டாங்க. அவன் கோத்தகிரியில் இங்கே இருந்திருக்கிறான். அரெஸ்ட் பண்ணி இங்கே வந்து கொண்டாந்துட்டாங்க.
இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் உதகமண்டலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். புகாரை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் உடனடியாக காவல்துறையினரிடம் சொல்லி மனோவை கைது செய்ய பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறார். போலி அரசு அதிகாரி மனோவை கோத்தகிரியில் வைத்து போலீசார் கைது செய்து அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் மேலும் அவரால் ஏமாற்றப்பட்டவர்களின் காதுகளுக்கு சென்றிருக்கிறது. அவர்களும் தங்கள் பங்கிற்கு மனோவின் மீது புகார் கொடுத்திருக்கிறார்கள். அரசு அதிகாரி என்ற போர்வையில் நீலகிரியில் வட்டமடித்து வந்த மனோ இன்னும் எத்தனை பேரை இதுவரை ஏமாற்றியிருக்கிறார், எவ்வளவு தொகையை அவர்களிடமிருந்து கறந்திருக்கிறார் என்ற மொத்த விவரமும் அவரிடம் நடத்தப்படும் விசாரணையில்தான் தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.